மேஷ ராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் புத்திகூர்மையுடன் செயல்பட்டு விரும்பியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அரசியல்வாதி நண்பர்கள் தொடர்பு உண்டாகும். ஆன்மீகப் பணிகளில் ஆர்வம் ஏற்படும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் இருப்பதால் அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சிறுதூரப் பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். தாயின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். புதபகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் கல்வியில் திருப்திகரமாக இருக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். சுக்கிரபகவான் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் சமூக சேவை செய்பவர்களுக்கு புகழ்மிக்க மேன்மை ஏற்படும். வியாபார பணிகளில் அரசு சார்ந்த உதவிகள் உண்டாகும். பல தரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் உருவாகும். மனதில் புது விதமான சிந்தனைகள் தோன்றும். குருபகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சனீஸ்வர பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ராகு பகவான் பன்னிரண்டாம் இடத்தில் இருப்பதால் பிறமொழி பேசும் மக்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கேது பகவான் ஆறாம் இடத்துல இருப்பதால் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க. எந்த கோயில்களுக்கு சென்று வந்தாலும் குலதெய்வ வழிபாடு முன்னேற்றத்தை உருவாக்கும். ரிஷப ராசிக்கான நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் சூரிய பகவான் எட்டு இல் இருப்பதால் எந்த வேலையாக இருந்தாலும் ஆர்வமின்மையும் சோம்பேறி தனமும் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். சமூக சேவை தொடர்பான பணிகளில் போட்டிகள் ஏற்படும். செவ்வாய் பகவான் மூன்று இல் இருப்பதால் உள்ளுணர்வு சிந்தனைகள் மூலம் புதிய முடிவுகள் எடுப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். புத பகவான் எட்டு இல் இருப்பதால் உங்கள் திறமைக்குண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் பயத்தை உண்டாக்கும். சுக்கிர பகவான் பத்து இல் இருப்பதால் குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். குரு பகவான் ராசியில் இருப்பதால் மற்றவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். சனீஸ்வர பகவான் பத்து இல் இருப்பதால் பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய தெளிவினை ஏற்படுத்தும். ராகு பகவான் பதினொன்று இல் இருப்பதால் விலகி இருந்து வந்த உறவினர்கள் விரும்பி வருவார்கள். கேது பகவான் ஐந்து இல் இருப்பதால் வரவுகள் தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் உண்டாகும். நான்கு வெள்ளிக்கிழமை துர்காதேவியை வழிபட தடைகள் எல்லாம் விலகும். மிதுன ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் ஏழு இல் இருப்பதால் உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சிறு பிரச்சனைகள் வரும். சவாலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். செவ்வாய் பகவான் இரண்டு இல் இருப்பதால் வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். புத பகவான் ஏழு இல் இருப்பதால் எளிதில் முடிய வேண்டிய பணிகள் இழுபறியாக இருக்கும். உழைப்புகள் அதிகரிக்கும். வழக்குகளில் சாதகமான சூழல் ஏற்படும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். சுபகாரிய விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சுக்கிர பகவான் ஒன்பது இல் இருப்பதால் உயர்கல்வியில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக் கொள்வீர்கள். கலைத்துறையில் லாபம் ஏற்படும். குரு பகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் இழுபறியாக இருக்கும். வரவுகள் தாமதமாக கிடைக்கும். சனீஸ்வர பகவான் ஒன்பது இல் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். ராகு பத்து இல் இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்கள் மீதான எண்ணங்கள் அதிகரிக்கும். கேது நான்கு லிருப்பதால் ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளவும். சனிக்கிழமை நரசிம்மர் வழிபாடு சிறப்பினை தரும். கடக ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் சூரிய பகவான் ஆறு இல் இருப்பதால் எதிர்பாராத தனவரவு உண்டாகும். மனதில் புதுவிதமான தெளிவுடன் காணப்படுவீர்கள். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். செவ்வாய் பகவான் ராசியிலிருப்பதால் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். முன் கோபம் வரும். மனதில் புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும்.
புத பகவான் ஆறு இல் இருப்பதால் எதிர்பார்த்த வரவுகள் உண்டாகும். அவசரப்பட வேண்டாம். முக்கிய முடிவுகளில் நிதானம் வேண்டும். சுக்கிர பகவான் எட்டு இல் இருப்பதால் மனதில் இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். குரு பகவான் பதினொன்று இல் இருப்பதால் உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். சனீஸ்வர பகவான் எட்டு இருப்பதால் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். ராகு பகவான் ஒன்பது இல் இருப்பதால் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். கேது பகவான் மூன்று இல் இருப்பதால் எதையும் தாங்கும் மனவலிமை உண்டாகும். சனிக்கிழமைதோறும் ஆஞ்சநேயரை வழிபட மனபயம் விலகும்.
சிம்ம ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் ஐந்து இல் இருப்பதால் எதிராக இருந்தவர்கள் கூட ஆதரவாக இருப்பார்கள். புத்தகம் சார்ந்த செயல்பாடுகளில் விருப்பம் உண்டாகும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். செவ்வாய் பகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். புத பகவான் ஐந்து இல் இருப்பதால் நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்புகள் உருவாகும். மனதில் வித்தியாசமான ஆசைகள் உண்டாகும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் ஏழில் இருப்பதால் வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். குரு பகவான் பத்து இல் இருப்பதால் சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் ஏற்படும். சனீஸ்வர பகவான் ஏழு இல் இருப்பதால் அறிவு நுட்பத்தை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்திலே சிறு பிரச்சனைகள் வரும். ராகு எட்டில் இருப்பதால் வேலை செய்யும் இடங்களில் முன்கோபம் இன்றி செயல்படவும். கேது இரண்டு இல் இருப்பதால் எதிர்பாராத விதமாக பொய்பேசும் நிலை உண்டாகும். கவனம் தேவை. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் சூரிய பகவான் நான்கு இல் இருப்பதால் நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். அரசினால் நன்மைகள் உண்டாகும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். அளவுக்கு அதிகமான கற்பனைகளால் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். செவ்வாய் பகவான் பதினொன்று இல் இருப்பதால் முயற்சிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும். பூமியில் லாபகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். புதன் பகவான் நான்கு இல் இருப்பதால் வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். கலைகள் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். சுக்கிர பகவான் ஆறு இல் இருப்பதால் சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். குருபகவான் ஒன்பது இல் இருப்பதால் மனம் தெளிவாக இருக்கும். சனீஸ்வர பகவான் ஆறு இல் இருப்பதால் வர்த்தகம் தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். ராகு பகவான் ஏழு இல் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கேது பகவான் ராசியில் இருப்பதால் நண்பர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். துர்கை அம்மனை வழிபட அனைத்தும் நல்லதாக நடக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் மூன்று இல் இருப்பதால் எதிர்பாராத பணவரவு உண்டாகும். அரசு தொடர்பான பணிகளில் அனுகூலம் ஏற்படும். இதத்திற்கு ஏற்ப பேச்சை மாற்றிக்கொள்வீங்க. பிடித்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். செவ்வாய் பகவான் பத்தில் இருப்பதால் பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட முடிவுகளை எடுப்பீர்கள். எதிலும் அவசரம் இன்றி செயல்படவும். செய்யும் தொழிலில் போட்டிகள் உண்டாகும். புத பகவான் மூன்று இல் இருப்பதால் குறுகிய தூரப் பயணங்களின் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். ஆலய வழிபாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் ஐந்து இல் இருப்பதால் மனதில் உத்வேகமான சிந்தனை உண்டாகும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். குழந்தைகளின் எதிர்கால சிந்தனைகள் உண்டாகும். சனீஸ்வர பகவான் ஐந்தில் இருப்பதால் சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் பிறக்கும். குழந்தைகளை உங்கள் பார்வையில் வைத்துக் கொள்ளவும். ராகு பகவான் ஆறு ல இருப்பதால் செயல்பாடுகளில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். சிறிய மருத்துவ செலவுகள் ஏற்படும். கேது பகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். குலதெய்வத்தை வழிபட மனதில் நினைத்த எண்ணம் ஈடேறும். விருச்சிக ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் சூரிய பகவான் உங்க ராசிக்கு இரண்டு இல் இருப்பதால் நண்பர்களின் உதவி கிடைக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சூரிய பகவான் மூன்றாம் இடம் வருவதால் எதிலும் தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவமும் ஆதாயமும் ஏற்படும். செவ்வாய் பகவான் ஒன்பது இல் இருப்பதால் கலை சார்ந்த பணிகளில் அலைச்சல் ஏற்படும். உயர்கல்வி சார்ந்த பயணங்கள் சாதகமாகும். ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செவ்வாய் பகவான் எட்டு இல் இருப்பதால் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கும் பொழுது சிந்தித்துச் செயல்படவும். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் புதன் இரண்டு இல் இருப்பதால் தனம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் நான்கு இல் இருப்பதால் உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வாகன மாற்ற முயற்சிகள் கைகூடும். ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சுக்கிர பகவான் ஐந்து இல் இருப்பதால் வருமானத்தை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். குரு பகவான் ஏழு இல் இருப்பதால் நெருக்கமானவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சனீஸ்வர பகவான் நான்கு இருப்பதால் உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். ராகு பகவான் ஐந்து இல் இருப்பதால் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கேது பகவான் பதினொன்று இல் இருப்பதால் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளில் சிந்தித்துச் செயல்படவும். இந்த மாதம் முழு நிலவு நாளில் அர்த்தநாரீஸ்வரை வழிபட தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். தனுசு ராசி நண்பர்களே, சூரிய பகவான் ராசியில் இருப்பதால் தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். அதிகாரிகளால் சில நெருக்கடிகள் உண்டாகலாம். ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சூரிய பகவான் இரண்டு இல் இருப்பதால் மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட முறையில் தீர்வு காண்பீர்கள். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். செவ்வாய் பகவான் எட்டு இல் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டுப் பேசுவது நல்லது. ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செவ்வாய் பகவான் ஏழு இல் இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் புதபகவான் ராசியில் இருப்பதால் மனதளவில் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். சுக்கிர பகவான் மூன்று இல் இருப்பதால் புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களால் சில சூட்சுமங்களை புரிந்துகொள்வீர்கள். ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சுக்கிர பகவான் நான்கு இல் இருப்பதால் புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். குருபகவான் ஆறு இல் இருப்பதால் செயல்படும் விதத்தில் மாற்றம் காணப்படும். சனீஸ்வர பகவான் மூன்று இல் இருப்பதால் அலைபேசி வாயிலாக மகிழ்வான செய்திகள் கிடைக்கும். ராகு பகவான் நான்கு இல் இருப்பதால் வியாபார பணிகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். கேது பகவான் பத்து இல் இருப்பதால் ஆடம்பர பொருட்கள் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். சித்தர்களை வழிபட சித்த தெளிவு உண்டாகும்.
மகர ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் உங்க ராசிக்கு சூரிய பகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் தூரதேச பயணங்களின் மூலம் நன்மை உண்டாகும். செலவுகளுக்கு ஏற்ப பண வரவு இருக்கும். ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சூரியன் ராசியில் இருப்பதால் உணர்ச்சி வேகமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். சிகை அலங்காரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் காணப்படும். செவ்வாய் பகவான் ஏழு இல் இருப்பதால் வர்த்தக பணிகளில் லாபம் உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செவ்வாய் பூஜ்யம் ஆறு இல் இருப்பதால் சந்தேக உணர்வுகளால் நெருக்கமானவர்களிடம் புதபகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் சிகை அலங்கார பணிகளில் ஒருவித ஈர்ப்பு ஏற்படும். வரவுக்கேற்ப செலவுகளும் உண்டாகும். சுக்கிர பகவான் இரண்டு இல் இருப்பதால் வியாபார துறைகளில் புதிய உத்திகளை பயன்படுத்தி முன்னேற்றத்தை உருவாக்குவீர்கள். வஞ்சனையான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சுக்கிர பகவான் மூன்று இல் இருப்பதால் வெளியூர் பயணவாய்ப்புகள் அதிகரிக்கும். குருபகவான் ஐந்து இல் இருப்பதால் பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் தடுமாற்றம் உண்டாகும். சனிபகவான் இரண்டு இல் இருப்பதால் உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். சுகாதார உணவுகளை சாப்பிடவும். ராகுபகவான் மூன்று இல் இருப்பதால் அரசு சார்ந்த புரிதல்கள் அதிகரிக்கும். கேதுபகவான் ஒன்பது இல் இருப்பதால் வஞ்சனையான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சுக்கிரபகவான் மூன்று இல் இருப்பதால் வெளியூர் பயண வாய்ப்புகள் அதிகரிக்கும். குருபகவான் ஐந்து இல் இருப்பதால் பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் தடுமாற்றம் உண்டாகும். சனிபகவான் இரண்டு இல் இருப்பதால் உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். ராகு பகவான் மூன்று இல் இருப்பதால் அரசு சார்ந்த புரிதல்கள் அதிகரிக்கும். கேது பகவான் ஒன்பது இல் இருப்பதால் ஆன்மிக பணிகளில் தெளிவுகள் உண்டாகும். அருகில் இருக்கும் அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட மன அமைதி உண்டாகும். கும்ப ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து சூரிய பதினொன்று இல் இருப்பதால் உறவினரிடத்தில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் பாராட்டைப் பெறுவார்கள். ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சூரிய பகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும். எதிலும் பரபரப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். செவ்வாய் பகவான் ஆறு இல் இருப்பதால் நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செவ்வாய் பகவான் ஐந்து இல் இருப்பதால் வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். புதன் பகவான் பதினொன்று இல் இருப்பதால் கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மீதான ஆர்வம் மேம்படும். ஆடம்பரச் செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். சுக்கிர பகவான் ராசியில் இருப்பதால் விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி தொடர்பான குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சுக்கிர பகவான் இரண்டு இல் இருப்பதால் புது வகையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். குருபகவான் நான்கு இல் இருப்பதால் பாகப்பிரிவினை தொடர்பான செயல்களில் விவேகத்துடன் செயல்படவும். சனிபகவான் ராசியில் இருப்பதால் பொருளாதார நிலையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு நீங்கும். ராகுபகவான் இரண்டு இல் இருப்பதால் பழக்கவழக்கங்களில் சில மாற்றம். உயர்கல்வி தொடர்பான குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். கேது பகவான் எட்டில் இருப்பதால் எதிர்காலம் சார்ந்த குழப்பம் தோன்றி மறையும். வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கா தேவியை வழிபடுக. குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும். மீன ராசி நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் சூரிய பகவான் பத்து இல் இருப்பதால் அரசு சம்பந்தமான தொழில் உதவிகள் கிடைக்கும். பொருளாதார உயர்வு உண்டாகும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் ஏற்படும். ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சூரிய பகவான் பதினொன்றில் இருப்பதால் மருத்துவத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். செவ்வாய் பகவான் ஐந்து இல் இருப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செவ்வாய் பகவான் நான்கு இல் இருப்பதால் எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். சுக்கிர பகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் பார்வையில் சிறு சிறு இன்னல்கள் ஏற்பட்டு நீங்கும். பணி மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சுக்கிர பகவான் ராசியில் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். குருபகவான் மூன்று இல் இருப்பதால் சகோதரர்கள் வழியில் மேன்மை ஏற்படும். சனிபகவான் பன்னிரண்டு இல் இருப்பதால் உணவு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ராகு பகவான் ராசியில் இருப்பதால் தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். கேது பகவான் ஏழு இல் இருப்பதால் நண்பர்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தியை வழிபட தொழில் முன்னேற்றம் ஏற்படும்.